ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த நெல்லிக்காய் சீசனில் நெல்லிக்காயை பதப்படுத்தி எப்படி வச்சுக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கார்த்திகை, மார்கழி, தை, மாசி மாதங்களில் தான் நெல்லிக்காய் சீசன். இது எங்கள் ஊரில் வீட்டில் இருக்கிற மரத்தில் விளைஞ்ச நெல்லிக்காய். இங்கே ஹைப்ரிட் நெல்லிக்காய் தான் உங்களுக்கு நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக இருக்கும். மரத்தில் இருக்க நெல்லிக்காய், அதாவது நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க மரத்தில் இருக்க நெல்லிக்காய் இந்த சைஸில் தான் இருக்கும். இதை பறிச்சுட்டு வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு கழுவி இதை சுத்தம் பண்ணி இதை நம்ம ஆவியில் வச்சு இட்லி சட்டியில் அவிக்கணும். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி வச்ச நெல்லிக்காயெல்லாம் இட்லி சட்டியில் ஆவியில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இட்லி சட்டியில் நான் துணி போட்டிருக்கேன். இந்த துணி இந்த கலரில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது ஏற்கனவே நான் நெல்லிக்காய் அவிச்சிட்டேன் ஒரு ஈடு. அந்த நெல்லிக்காய் அவிச்சதுனால அந்த துணி கருப்பாயிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இந்த நெல்லிக்காய் பூரா இந்த இட்லி சட்டி தட்டுகளில் வச்சு வேக வைப்போம். 20 நிமிஷம் இது வேகணும். ஹைப்ரிட் நெல்லிக்காய்னா உங்களுக்கு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம மரத்தில், நம்ம வீட்டு தோட்டத்தில் மரத்தில் விளைஞ்ச இயற்கை நெல்லிக்காய் 20 நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். நம்ம இட்லி சட்டியில் வேக வச்சு 20 நிமிஷம் ஆச்சு. இதை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா வெடிச்சிருக்கு. இப்படி தான் வெடிச்சிருக்கோம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை வெந்த பிற்பாடு இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஆவி அடிக்கும் ஒரு கரண்டியை வச்சு எடுங்க. இந்த வெந்த நெல்லிக்காயை நாம் இப்படி உரிச்சோன்னா நடுவில் கொட்டை தனியாக வந்துடும். இந்த மாதிரி 6 பீஸாக அது பிரிக்க வரும். இப்படி சிங்கிள் பீஸாக அதை பிரித்தே எடுத்துக்கோங்க. இப்படி எல்லா நெல்லிக்காயையுமே கொட்டையை எடுத்துட்டு இதை ஒத்த ஒத்தையாக பிரித்து வச்சுக்கலாம். நெல்லிக்காயில் கால்சியம் சத்து நிறைய இருக்கிறதுனால எலும்புகள் உறுதியாகும். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். இரத்த சோகைக்கும் நெல்லிக்காய் நல்ல மருந்து. தலைமுடியை கருமையாக செழிப்பாக வளர வைக்கும். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும். அதிக உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க உடல் இளைப்பதற்கும் நெல்லிக்காயை எந்த வகையிலாவது சாப்பிடலாம். வயிறு சம்பந்தமான நோய்களையெல்லாம் கட்டுப்படுத்தும். வைட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. வைரஸ் நோய்களையும் இது கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி அணுங்கி போன நெல்லிக்காயெல்லாம் வேண்டாம், நான் முதல்ல பார்க்கல, இதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். கால்சியம், வைட்டமின் சி, புரதச்சத்துக்கள் நிறைந்த நெல்லிக்காயை நாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் தினசரி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு வரலாம்.
இந்த நெல்லிக்காய் வற்றலை நாம் தேவைப்படுறப்ப ஒன்று ஒன்று எடுத்து வாயில் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே ஒத்த ஒத்தையாக உதுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து அரை கிலோ நெல்லிக்காய். இதுக்கு வந்து நான் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி போட்டிருக்கேன். உப்பு 1.5 ஸ்பூன் போடுறேன். இதை நல்லா கலந்துட்டு இந்த நெல்லிக்காயையும் இதில் கொட்டி நல்லா பெசரி வெயிலில் நம்ம நல்லா வத்தலாக வர வரைக்கும் காய வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெசரி, அதாவது அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாமே இந்த நெல்லிக்காய் இதில் ஒட்டுற மாதிரி நல்லா பெசரிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வச்சு திரும்பவும் கொஞ்சம் நேரம் கழித்து பெசரி அதுக்கப்புறம் இதை வெயிலில் கொண்டு போய் ஒரு பிளேட்டில் வச்சு காய வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா உறவு சேர கலக்கிட்டு இதை வந்து இப்போ ஒரு தட்டில் கொட்டி இதை கொண்டே நல்ல சன்லைட்டில் சூரிய வெளிச்சத்தில் காய வச்சுருவோம். இது ஒரு 4-5 நாள் காயும், வத்தலாக வர்ற வரைக்கும் காயட்டும்.
அவிச்ச நெல்லிக்காயை உப்பு மிளகாப்பொடி போட்டு பிரட்டினதை நேற்று ஒரு நாள் வெயிலில் காய வச்சுருக்கேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் வெயிலில் காய வச்சுருக்கேன். இது நாளைக்கு ஒரு நாள் காஞ்சாலே நல்லா சுருண்டுரும். அப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
இட்லி சட்டியில் ஆவியில் வேக வச்சு உப்பும் மிளகாப்பொடியும் போட்டு பெரட்டி வெயிலில் காய வச்ச நெல்லிக்காய் நல்லா வத்தலாக நல்லா கடுக்கு முடுக்குன்னு காஞ்சிருச்சு. இதை நாம் கடிச்சே சாப்பிடலாம். இதையும் நாம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எல்லாருமே நெல்லிக்காயை இந்த மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.